வணக்கம், welcome to RIDHU FOOD COURT. இன்றைக்கி சூப்பராக ஒரு சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நாம் இப்போ செய்ய போகிற சாம்பார் சாதம் பியூர்லி நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைல் சாம்பார் சாதம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க செய்யலாம். நான் சாம்பார் சாதத்துக்கு எடுத்திருக்க காய்கறிலாம் சொல்லிடுறேன். முருங்கைக்காய் 2, கத்திரிக்காய் 3, முள்ளங்கி 3/4 கப்பு, கேரட்டு 3/4 கப்பு, அவரைக்காய் 3/4 கப்பு, பீன்ஸ் 3/4 கப்பு. எல்லாம் காயெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் மட்டும் அப்போதைக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு மசாலா பொருள் சிலது வறுத்து அரைக்க போகிறோம். என்னென்னு சொல்லிடுறேன். கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூனு, மிளகு 1 டீஸ்பூனு, சீரகம் 1 டீஸ்பூனு, வெந்தயம் 1/4 டீஸ்பூனு, தேங்காய் கொப்பரை தேங்காய் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் ஒரு பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. சாதத்துக்கு அரிசி ஊற வைக்கலாம். அதுக்கு சாப்பாட்டு பொன்னி அரிசி தான் 1 கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்புலேயே அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா 2-3 முறை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு அதே கப்புலேயே 7 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 7 கப்பு தண்ணி சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு அரிசி பருப்பை ஊற வச்சுக்கலாம். இந்த மசாலா பவுட்ரு அரைக்கிறதுக்கு நம்ம ஒரு வாணலியில் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். கடலப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். கொஞ்ச நேரத்துக்கு வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன். எல்லாம் கொஞ்சம் கூட தீஞ்சிடாமல் ரொம்ப கவனமாக வறுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தரலாம். அடுத்தது என்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லை, அதனால் நான் ஃப்ரெஷ் தேங்காயை துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா சாம்பார் சாதம் நல்லா கலராக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு இன்னொரு முறை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரிசி பருப்பு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கணும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்தரலாம். 7 பல்லு பூண்டு உரிச்சிட்டு அதையும் சேர்த்தரலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு வேகட்டும். நாம் அதுக்குள்ளே சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சோடனே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 4 வரமிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். அதோட 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்து செஞ்சால் தான் சாம்பார் சாதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து 2 பெரிய சைஸு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரத்துக்கு விட்டுறலாம். மூடி வச்சு வேக வச்சதுனால பாருங்கள், தக்காளி சீக்கிரமாக சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்தரலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு காய்கறி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தரலாம். 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் தனியாத்தூளும் இந்த காய்கறியோட நல்லா கலக்கிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம்.
காய்கறி வேகிறதுக்காக இப்போது காய்கறி முழுகிற அளவுக்கு 1/2 லிட்டர் தண்ணி பக்கம் பிடிக்கும். அந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்கறி நல்லா குழைவாக வெந்தால் தான் நமக்கு சாம்பார் சாதமே நல்ல ருசியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம குக்கரில் வச்சு கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு 15 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. 15 நிமிஷம் நல்லா காய்கறி குழைவாக வெந்த பிறகு நம்ம ஒரு எலுமிச்சை மழை சைஸுக்கு புளியை ஊற வச்சுருந்தோம். அதை பிழிஞ்சிட்டு புளி தண்ணி சேர்த்தரலாம். நாம் அரைச்சி வச்ச மசாலா பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு இன்னொரு முறை செக் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணது ஸ்டீம் இறங்கிடுச்சுன்னா இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பதமாக வெந்திருக்கு. இதை கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். அரிசி பருப்பும் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதை கரண்டியால் நல்லா மசித்த பிறகு நம்ம ரெடி பண்ண சாம்பாரை கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தில் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த சாம்பார் சாதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். நம்ம எங்கேயாவது வெளில போனால் கூட இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 15 முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். அதோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.